Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த கள ஆய்வுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதிமுக சேர்ந்தவங்க ஒரு குழு குழுவாக போயிட்டுருக்காங்க. திண்டுக்கல் சீனிவாசன் போட்ட ஒரு பேச்சு தான் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ வைரல் ஆகிட்டுருக்கு. கூட்டணி வரணும்னா 100 கோடி கேட்குறாங்கன்ற மாதிரி தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் நிற்கிறதுக்கு கூட 2026இல் வேட்பாளர்கள் முன் வருவாங்களா இல்லையா இல்லைன்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓபிஎஸ் சசிகலா இல்லாத அதிமுக மிகப்பெரிய தோல்வி தென் மாவட்டங்கள் ஏற்படுன்றாங்க. எம்பி எலெக்ஷனில் 7 இடங்களை டெபாசிட் காலி. ஸோ பொதுக்குழுவில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி வருன்றாங்க. ஸோ இதை பற்றி பார்த்தீங்கன்னா டெல்லியும் நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியால் பார்த்தீங்கன்னா கால் ஊண்டி நிற்க முடியுதான்னு கேட்டிங்கன்னா நிற்க முடியல. நிறைய பேர் ஊழல் வழக்கு இருக்காங்கன்னா நிறைய பேர் மேலே, முன்னாள் அமைச்சர்கள் மேலே, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா டெல்லி கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க. ஸோ டெல்லி என்ன சொல்கிறாங்க அதை தான் கேட்குற ஒரு மனநிலையில் இருக்காங்க. அப்போ இப்போ விஜயும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொன்னோன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா மனம் நொந்து போயிருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இருந்தாலும் விஜய் பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் பதவியெல்லாம் ஏற்றுக்க மாட்டார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி கூட பார்த்தீங்கன்னா விஜய் தலைமை ஏற்றுக்கிட்டு துணை முதலமைச்சர் பற்றி ஏற்றுக்க வாய்ப்பு இல்லை. அப்போ ரெண்டு பேருக்கும் கூட்டணி அமையுமா கேட்டிங்கன்னா அமையறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ விஜய் மனசை வச்சா தான் பார்த்தீங்கன்னா அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி ஒத்து வரல அப்படின்ற மாதிரி விஜய் முடிவெடுத்துட்டாருன்னா ஓபிஎஸோட பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சு ஓபிஎஸ்க்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்து அவர் முதலமைச்சராக பார்த்தீங்கன்னா விஜய் களமிறங்கிறதுக்காக அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. இந்த கள ஆய்வுன்றது பார்த்திங்கன்னா ஒரு கடனுக்கு தான் நடக்குது. ஸோ நிர்வாகிகள் மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை செய்யணுன்ற மாதிரி ஒரு கட்டளை மாதிரி போடுறாங்க. அப்போ தான் ஜெயிக்க முடியும், நீங்கள் உற்சாகம் இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்ற மாதிரி திண்டுக்கல் சீனிவாசன் சொன்னாலுமே தொண்டர்களுக்கு அந்த தேர்தல் காலகட்டத்தில் 500 1000 தான் கிடைக்கும். அப்போ இருக்க பட்சத்தில் ஜெயிச்சு போகிறவங்க ஆட்சியில் உட்காராங்க, அமைச்சராகிறாங்க, கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. தொண்டனுக்கு கடைசி வரைக்கும் அந்த 500 1000 தான்ற மாதிரி வருத்தம் இப்போ வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.